மணல் திருட்டை தடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த நபரின் குடும்பத்தை அதிமுக நிர்வாகி தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள வெங்கடாச்சலபுரம் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக சிலர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக மணல் திருட்டில் ஈடுபட்டு வருவதாக அதே பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார். இதனை லால்குடி வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் அதிமுக திருச்சி புறநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருண்நேரு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் ஆனந்தகுமாரின் வீட்டிற்கு சென்று ஆனந்தகுமார் அவரது சகோதரர் ராஜேந்திரன் உள்ளிட்டோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இருவரும் லால்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து ராஜேந்திரன் அளித்த புகாரின் பேரில் லால்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத மணல் திருட்டு குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தவரின் குடும்பத்தை அதிமுக நிர்வாகி ஆதரவாளர்களுடன் சேர்ந்து சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் வெங்கடாஜலபுரம் கிராமத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக மணல் கொள்ளை, திருட்டு மணல் கொள்ளை நடைபெற்று வருகிறது. இந்த மணல் கொள்ளையில் ஈடுபட்ட அதிமுகவை சேர்ந்த மாவட்ட இளைஞரணி செயலாளர் விடிஎம் அருண்நேரு மற்றும் அவர்களது தம்பிகள் இணைந்து இந்த மணல் கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் எனது தந்தை ராஜேந்திரன் அவர்களை வீட்டில் உள் புகுந்து அடித்து கட்டானால் கட்டானால் அடித்து உதைத்து அவர் தீவிர லால்குடி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தியதாக எனது சித்தப்பா அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து அந்த மனுவை வட்டாட்சியர், கோட்டாட்சியர் இவர்கள் நிலுவையில் உள்ளது. இந்த மணல் கொள்ளையை அரசு தடுத்து நிறுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். எனது தந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் அவருக்கும் எனது சித்தப்பா எனக்கும் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி தாழ்மையுடன் இந்த அரசை முதலமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் உங்களை அடிக்கிறாங்க?
அந்த மணல் கொள்ளையில எனது சித்தப்பாவும் எனது அப்பாவும் மாவட்ட ஆட்சியரிடம், லால்குடி வட்டாட்சியரிடம் புகார் அளித்ததுனால இவர்களை புகாரை வாபஸ் வாங்க சொல்லி எங்களை வந்து என்னை என்னை என்னையும் எனது தந்தை, எனது சித்தப்பா மூவரையும் வீட்டில் உள்ளே புகுந்து அந்த அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருண் நேரு வீட்டில் அவரது ஆள்களும் சேர்ந்து வீட்டில் புகுந்து எங்கள் மூவரையும் தாக்கி எனது அப்பா லால்குடி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார்.
எத்தனை பேர் வந்து உங்களை அடிச்சாங்க?
அன்று மட்டும் சுமார் ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் அருவாள், கத்தி, கட்டான் ஆயுதங்களுடன் வந்து இரவு ஒன்பதரை மணி இருக்கும் வந்து வீட்டுக்குள்ள புகுந்து எங்க அப்பா உள்ளார வீட்டுக்குள்ள இருந்து இழுத்துட்டு வந்து வெளியில போட்டு அட்டை கட்டான்ல அடிச்சாங்க. அருவாள்ல அடி வெ- வெட்ட பார்த்தாங்க, வெட்ட விழுவுல கா காலில் எட்டி உதைச்சு அவருக்கு வெதர் வீங்கி தீவிர சிகிச்சை பிரிவில் லால்குடி அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்கோம்.
அவரு எப்படி அவர் அருண்ங்கிறவரு அவர் மனைவி ஏதாவது பொறுப்புல இருக்காங்களா?
அருணோட மனைவி வந்து அ- அஇஅதிமுகவோட ஒன்றிய கவுன்சிலரா இருக்காங்க. அவரோட தம்பி மனைவி வந்து அன்பில் மங்கம்மாள்புரம் ஊராட்சியோட ஊராட்சி மன்ற தலைவரா இருந்தாங்க ஐந்து வருட காலம். அந்த ஐந்து வருட காலமும் இந்த மணல் கொள்ளை நடைபெற்றது.
ஒரு இட பிரச்சனைனாலதான் இதை மாத்திட்டு சொல்றதா ஒரு சொல்றாங்க.
இட பிரச்சனையும் இருக்கு. அதாவது இந்த எங்க அப்பா எங்க அப்பா எங்க தாத்தாவுக்கு சொந்தமான பொன்னி செங்கல் தொழிற்சாலையில் இந்த மணல் கொள்ளை நடைபெற்றது. அது வந்து எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று மீதி இருக்கிற அனைவரையும் அஹ், எங்களுக்கு சொந்தம் கிடையாது, எங்களுக்கு சொந்தம், நாங்கள் தான் மணலை திருடுவோம், நாங்கள் தான் விற்போம் என்று சுமார் ஒரு ஐந்து கோடி அளவில் மணலை திருடி ஐந்து வருடமாக வித்தார்கள். அது இட பிரச்சனையும் இருக்கிறது.
இல்ல, இது குறித்து வந்து ஆர்டிஓ தாசில்தார் வந்து பார்வையிட்டு என்ன மாதிரியான விசாரணை நடத்தினாங்க, அது நடவடிக்கை எடுக்கல?
எனது சித்தப்பா ஆனந்தகுமார் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து அந்த மனு லால்குடி வட்ட கோட்டாட்சியருக்கு வந்து வட்டாட்சியர் நேரில் வந்து அந்த மணல் சம்பந்தப்பட்ட இடத்தை ஆய்வு செய்து அந்த ஆய்வில் ஆய்- ஆய்வின்படி இங்கு பிடிஎம் அருண் நேரு அவர்களது தம்பிகள் மணல் திருடினார்கள் என்று வட்டாட்சியர் அஹ், அந்த ப்ராசஸ் நிலுவையில் உள்ளது.